ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பேர் கார்த்தி. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜெய்ப்பூர் வந்து கோட்டைக்கு வந்திருக்கேன். ராஜஸ்தான் அப்படின்னாலே நிறையா பேர் என்ன சொல்கிறதுனா பாலைவனமாக இருக்கும், டெசர்ட்டாக இருக்கும், பயங்கரமான வெயிலாக இருக்கும், அந்த மாதிரி எல்லாமே நமக்கு வந்து நிறைய யூடியூப் சேனல் சொல்லுவாங்க. பட் இங்கே சூப்பரான பிளேஸ் இருக்குது. ராஜஸ்தானில் ஜெய்ப்பூர் அப்படிங்கிற லொக்கேஷன் வந்தீங்க அப்படின்னா பக்கத்தில் ஃபுல்லாக கோட்டை தான். இந்த கோட்டை மேலே இருந்து பார்த்தீங்க அப்படின்னு நீங்கள் மான்சிங் அப்படின்னு ஒரு கிங்கோட கோட்டை தான் இங்கே இருக்குது. இந்த கோட்டை மேலேருந்து பார்த்தீங்கன்னா என்டையர் ஜெய்ப்பூர் சிட்டிவே உங்களுக்கு வந்து பார்க்கறதுக்கான சூப்பரான சான்ஸ் இருக்கும். இப்போ வந்து நான் வந்து ஜூலை மாதம் வந்திருக்கேன். ஜூலை மாதத்தில் வந்துக்கிட்டு மழை பிச்சு வாங்கிட்டு இருக்கு. கோட்டைக்கு வரப்போ சூப்பராக வந்து ஒரு கிளைமேட்டும். இங்கிருந்து நீங்கள் டெசர்ட் போனாலே 700 கிலோமீட்டர். இங்கே வந்து மவுண்டைன் பிளேஸாக இருக்கும் ஜெய்ப்பூரில். முடிஞ்ச அளவுக்கு நிறைய பீப்புள்ஸ் வந்து ஜெய்ப்பூர் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அது போக பார்த்தீங்கன்னா தமிழ்லேயே உங்களுக்கு கைடு வேணும். அது போக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் ஸ்டே ரூம் எடுக்கணும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் ஏர்போர்ட்லேருந்து இல்லை ட்ரெயின்லேருந்து பிக்கப் அண்ட் ட்ராப்லேருந்து எல்லாமே வேணும் அப்படின்னா கீழே தேவ் டிராவல்ஸோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துறேன். நீங்கள் அவங்களுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிக்கங்க. உங்களுக்கு தமிழ் கைடாகவும் எல்லா பிளேஸுமே சுற்றி காமிப்பாங்க. அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட்டுக்கான லைசன்ஸுமே வச்சுருக்காங்க. அதனால உங்களுக்கு சேஃப்டி 100% சேஃப்டியாக வரலாம். நீங்கள் வந்துட்டு அவங்கள டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணிக்கங்க. இல்லைனா வர்றதுக்கு முன்னாடியே நாங்கள் இத்தனை பேர் வர்றோம் அப்படின்னு அரேஞ்ச்மெண்ட் பண்ண சொல்லிட்டீங்க அப்படின்னா ஹோட்டல்லேருந்து உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட், நீங்கள் தமிழ்நாடு ஹோட்டலுமே இங்கே இருக்குது, அங்கேருந்து இங்கேயுமே வந்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. Tirupati Dev tour and travels அப்படிங்கிறது அவங்களோட ஃபுல் நேம். இந்த யூடியூப் சேனலில் வந்து அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறேன், அதை வந்து எடுத்துக்கங்க. அது போக தமிழ்நாட்டிலேருந்து யாராவது ட்ராவல் ஏஜென்சிஸ் இப்போ வந்து மோஸ்ட்லி வந்து ஜெய்ப்பூருக்கு அனுப்பணும்னு நினைப்பீங்க. பட் ஆனால் அங்கே வந்து ஃபுல்லாக கைடன்ஸ்க்கு வந்து தமிழ் கைடு இல்லாத ஒரு இஷ்யூ இருக்கும். இல்லை அங்கேருந்து ஊர்லேருந்து இவ்வளோ தூரம் கைடை கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு எக்ஸ்பென்ஸ் வந்து அதிகமாக கொடுக்கணும். அதுக்கெல்லாம் பொதுவாக இங்கேயே வந்து லோக்கல் கைடு தமிழ்லேயே இருக்கார் அண்ணா, அவரே நீங்கள் கால் பண்ணிக்கலாம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூரில் வந்து தமிழ் காலனியில் வந்து இருக்க ஜெய்ப்பூர் தமிழ் காலனி அப்படிங்கிற லொக்கேஷனில் நிறைய தமிழ் ஃபேமிலிஸ் இருக்கிற இடத்துல வந்து இருக்காங்க. யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி ஜெய்ப்பூர் பேக் எடுத்துக்கங்க. ஜெய்ப்பூரை வந்து சுற்றி பாருங்கள், சூப்பராக இருக்குது. இன்றைக்கி மழை சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நனைஞ்சு தண்ணியோடு வந்திருக்கேன். நார்மலாக வெயிலில் வெளுத்து வருவாங்கன்னு சொல்லுவாங்க, மழையில் நனைஞ்சிட்டு வந்திருக்கேன். அப்படியே நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் தமிழ் டிராவல்ஸ்.